ஓசூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள் விழாவினை கொண்டாடப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஓசூர் அருகே உள்ள சமத்துவபுரத்தில் இருக்கும் பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உறுதிமொழி ஏற்பு கூட்டம் மாவட்ட செயலாளர் மத்தூரப்பா ராமச்சந்திரன் அவர்களின் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற செயலாளர் கே செந்தமிழ், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் வினோத்குமார், மாவட்ட ஊடகத்துறை அமைப்பாளர் இளையராஜா, ஓசூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், மாநகர தொண்டரணி அமைப்பாளர் கே ஆர் சூரியவளவன், ஒன்றிய அமைப்பாளர் எம் மாரப்பா, மாநகர துணை செயலாளர் ராஜகோபால், பேரிக்கை கிழக்கு ஒன்றிய செயலாளர் நாகராஜ், பேரிகை கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ராமலிங்கம், ஓசூர் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் முனிராஜ், ராமச்சந்திரன், கங்கராஜ், ஆனந்த், அமரீஷ், மூர்த்தி, மகேஷ், காளிதாஸ், நவீன், முகுந்தன், போஜப்பா மற்றும் பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.